ரிஷப ராசி நேயர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்? பத்தாம் பாவத்தில் ஐந்து கிரகங்கள் சேர்க்கை நன்மை செய்யும். பலவிதமான புது புது முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். நல்ல நண்பர்கள் வந்து சேருவார்கள். இரண்டாம் பாவத்தில் இருக்கின்ற குரு பகவான் நல்ல லாபத்தை கொடுப்பார்கள். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லலாம். ஏனென்றால் பத்தாம் பாவம் என்றது வியாபாரஸ்தானம், கர்மஸ்தானம். கர்மம் என்று சொல்லும் பொழுது நம்ம எந்த தொழிலில் இருந்தாலும் அது வந்து ஆஃபீஸ் இருக்கலாம், வியாபாரம் இருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இருக்கலாம், அதிகமாக நேரம் கொடுத்தால் அதில் நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம். சோம்பேறியாக இருக்கக்கூடாது என்ற இந்த கிரக சேர்க்கை சொல்லுகிறது. இதுலேயும் விசேஷமாக இந்த சூரியன் இந்த இடத்துல இருக்கும் பொழுது அரசியலில் இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு பேர், புகழ், பதவி எல்லாம் இருக்கும். நீங்கள் கலைஞராக இருந்தீர்கள் ஆனால் இந்த மாதம் புது புது முயற்சியில் நல்ல வெற்றி காண்பீர்கள், நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் ப்ரமோஷன் இருக்குது, பேர் புகழ் இருக்குது. ஆனால் பெண்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இரிட்டேஷன் இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். படிக்கிற வாரிசுகள் நல்லா படிப்பீங்க, தைரியமாக படிங்க. ஆனால் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கிரகம் பதினோராவது பாவத்துக்கு போய் சேருகிறது. சூரியன் சுக்கிரன் ரொம்ப லக்ஸூரியஸாக துணி போடலாம், அதை வாங்கலாம், இதை வாங்கலாம் எல்லாம் போக கூடாது, வீண் செலவை செய்யக்கூடாது.
பரிகாரம்.
பாருங்க, பரிகாரமாக ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்தால் மன கஷ்டமும் வாரிசு சிந்தனையும் கம்மியாகி சுகமாக வாழலாம் என்று பார்க்கும் பொழுது முதல் பரிகாரமாக பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விட வேண்டும். இரண்டாவது பரிகாரமாக தினமும் ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். இதை செய்தாவே ரிஷபராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.